இந்த பத்து வருடங்களாக பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் படம் அப்படின்னாவே குறிப்பிட்ட ஹீரோக்கு வில்லனா இந்த வில்லன் நடிகர்கள்லாம் நடிக்கிறதே இல்லை. ஏன்னா வில்லன் நடிகர்கள் வந்து ரொம்பவே குறைஞ்சி போயிட்டாங்க. ஒரு ரகுவரன் மாதிரியோ பிரகாஷ்ராஜ் மாதிரியோ ஆட்கள் வந்து இப்போ யாருமே கிடையாது. இதனாலேயே இப்போ என்ன ட்ரெண்ட் உருவாகியிருக்கு அப்படின்னா, ஹீரோவுக்கு வில்லன் நடிக்கிறதே இன்னொரு ஹீரோ தான் அப்படிங்கிறதாயிருச்சு. தனி ஒருவனில் நம்ம அரவிந்த் சாமி, விக்ரம் வேதால நம்ம விஜய் சேதுபதி, அதுக்கப்புறம் எல்லா ஹீரோக்களுக்கும் வில்லனாகவும் நம்ம விஜய் சேதுபதி நடித்தார். ஸோ இப்படியெல்லாம் போயிட்டுருக்குது. அது வந்து இந்த பேனண்டிய காலகட்டத்தில் ரொம்பவே கை கொடுக்கும் செய்யுது. அந்த வில்லன் நடிகர் ஒரு மாசான ஹீரோவாக வேறு ஸ்டேட் ஆளாக இருந்தால் அந்த ஸ்டேட்டு வசூலியும் அள்ளிடலாம்ல அப்படிங்கிற அந்த ஒரு கணக்கு தான். இப்போது பார்த்தீங்கன்னா நம்ம நடிப்பின் நாயகன் சூர்யா ஒரு பிரம்மாண்டமான பேனண்டியா படத்தில் வந்து நடிக்க போகிறாரு. இந்த படத்தில் சூர்யாவுக்கு வில்லன் நடிக்கிறதும் தெலுங்குல கிட்டத்தட்ட அஜித் விஜய்க்கு இருக்கிற ஒரு மாசை கொண்ட ஒரு ஹீரோ அவர் தான் வில்லன் நடிக்க போகிறாரு. சரி, எந்த படம் அப்படின்னா சூர்யா அவர்கள் இப்போ இன்று நேற்று நாளை ayalaan படங்களின் இயக்குனர் ravikumar இயக்கத்தில் நடிக்க போகிறாரு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போது அந்த ஹிந்தி படம் கர்ணாவாகட்டும், நம்ம சுதா கொங்கரா படமாகட்டும், இதெல்லாம் முடிச்சுட்டு ravikumar படத்தை கமிட் ஆக போகிறாரு. இந்த படம் சயின்ஸ் ஃபிக்ஷன் படம். சூர்யா அவர்கள் வந்து ஒரு சயின்டிஸ்டாக நடிக்கிறாரு. இப்போ இந்த படத்தில் ஒரு செம்மையான மாசான வில்லன் கேரக்டர் வேணும், அது ஒரு ஹீரோ நடித்தா நல்லா இருக்கும்னு முடிவு பண்ணி கிட்டத்தட்ட நம்ம ஜூனியர் என்டிஆரை பிடிச்சாங்க. ஜூனியர் என்டிஆர் சொல்லவே தேவையில்லை, அங்கே அஜித் விஜய் மாதிரி அப்படிப்பட்ட மாசை கொண்ட ஒரு ஹீரோ இந்த படத்தை நடிக்கிறதுக்கு உடனே சம்மதம் தெரிவிச்சாராம். அதற்கு மிக முக்கிய காரணம் ஒரே ஒரு பெயர், வேற யாரும் இல்லை, நம்ம நடிப்பு நாயகன் சூர்யா தான். ஸோ சூர்யா சாருக்கு நான் விழா நடிக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும் அப்படி மாதிரிலாம் டயலாக் விட்டு உடனே ஓகே சொல்லிட்டாராம். ஸோ இப்போதைக்கு இந்த ravikumar ஓட படத்தோட ப்ரீ ப்ரொடக்ஷன் எல்லாம் வேறு லெவலில் போயிட்டுருக்கு. ஸோ கண்டிப்பாக சூர்யாவுக்கு வில்லனா நம்ம ஜூனியர் என்டிஆர் நடித்தா கண்டிப்பாக தியேட்டர் வந்து ஸ்க்ரீன் கீழேயும், இன்னும் சொல்லப்போனால் சூர்யாவுக்கு தெலுங்குலையும் ஜூனியர் என்டிஆருக்கு விட அதிகமான ரசிகர்கள் இருக்காங்க. ஸோ ரெண்டு பேரும் அந்த ஒரே ஸ்க்ரீனில் மோதுற சீனுக்கு ஆடியன்ஸ் வந்து தெறிக்க விடுவாங்க. ஆந்திராவில் இருக்க தெலுங்கு ஆடியன்ஸை பற்றி நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. ஸோ தியேட்டர் கிளியும் அப்படிங்கிறத நம்ம வந்து இப்போவே உறுதியாக சொல்லிக்கலாம்.